ஆண்களை பொறுத்தவரை சிறுநீர் வர பாதையும் செமன் வர பாதையும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் ரெண்டுமே கலக்கிறது இல்லை. எப்படி? இந்த வேலையை நம்ம உடம்புல இருக்கிற prostate gland அப்படிங்கிற ஒன்று தான் பண்ணுது. இது அந்த வேலையை மட்டும் இல்லாமல் ஆண்களோட உடம்புல இன்னும் நிறைய முக்கியமான வேலைகளை செஞ்சு நிறைய உதவியும் செய்யுது. ஆனால் அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு அது ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்துது. அது என்ன, என்னென்ன உதவிகள்லாம் செய்யுது, எப்படி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த விஷயத்தை அதை செஞ்சு கொடுக்குது, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரீட் லைட்டோட உரிமை எபிசோடில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஆணோட இனப்பெருக்க உறுப்பு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நமக்கு விரைப்பை இருக்குல்ல, அதில் வெளியில் இருக்கக்கூடிய அந்த பை மாதிரியான அமைப்பை ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உள்ளே தான் விரைன்னு சொல்லப்படுற அந்த டெஸ்டிஸ் இருக்கும். அங்கே தான் நம்மளுடைய ஸ்பெர்ம்ஸ், அதாவது விந்தணுக்கள் உற்பத்தி ஆகும். அப்படி உற்பத்தி ஆகிற அந்த விந்தணுக்கள் வேஸ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிற குறுகிய குழாய் வழியாக அப்படியே மேலே வரும். அங்கே நம்மளோட யூரினரி பிளாடர், அதாவது சிறுநீர் பைக்கு பக்கத்தில் வால்நட் அளவில் ஒன்று இருக்கும். அதுதான் prostate gland. அது தசைகளால் ஆன ஒரு உறுப்பு. இந்த prostate கிளாண்டுக்கு பக்கத்தில் செமினல் வெசிக்கல், பல்போயூரித்ரல் கிளாண்ட் அப்படின்னு ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டு கிளாண்டும் கூடவே prostate கிளாண்டும் சேர்ந்து ஒரு திரவத்தை சுரக்கும். அந்த திரவம் ஏற்கனவே அங்கே ஸ்பெர்ம் வந்து சேர்ந்துச்சு இல்லையா, அதோட சேர்ந்து எஜாகுலேட்டரி டக்ட்டுக்கு வந்து அங்கேருந்து யுரேத்ரா அப்படின்னு சொல்லப்படுற சிறுநீர் பாதை வழியாக வெளியேறும். இப்படி தான் ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலம் செயல்படுது. இப்படி வெளியே வந்த அந்த ஸ்பெர்ம் ஒரு பெண்ணோட எக்கோட சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு குழந்தையா மாறும். இது பார்க்கறதுக்கு நல்லா சிம்பிளாக தானே இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியலாம். ஆனால் இதில் ப்ராஸ்டேட்டோடைய பங்கு ரொம்ப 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 அதிகம். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவாக பார்ப்போம். இப்போ ஒரு ஆண் ஒரு தடவை எஜாகுலேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வெளியாகக்கூடிய செமனோட அளவு 1.5லேருந்து 5 மில்லி லிட்டர் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த 5 மில்லி லிட்டர், அதாவது மொத்தமுமே உங்களுக்கு ஸ்பெர்ம் தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது. 5% தான் விரைப்பையிலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்பெர்ம் இருக்கும். மிச்சம் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ராஸ்டேட் கிளாண்டில் உருவாகக்கூடிய அந்த திரவம் இருக்கு இல்லையா, அது 20லேருந்து 30% இருக்கும். அடுத்து செமினல் கிளாண்டில் உருவாகக்கூடிய அந்த திரவம் 50லேருந்து 65% இருக்கும். கடைசியாக மியூக்கஸ் அப்படிங்கிற ஒரு சளி போன்ற திரவம் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம எஜாகுலேட் பண்ணும்போது வரக்கூடிய அந்த செமன் வரியே வருது. இந்த ப்ராஸ்டேட்டை பொறுத்தவரை நிறைய என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பெர்மால பெண்ணுடைய கருமுட்டையை அடையவே முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஆணோட உடம்புல இருந்து ஸ்பெர்ம் வெளியேறி பெண்ணுடைய உடம்புக்குள்ள போயிருச்சு அப்படின்னா அது 5 நாட்கள் உயிரோட இருக்கும். அப்படி அது 5 நாட்களையும் உயிரோட இருக்கணும் அப்படின்னா அதை உயிரோட வச்சுக்கிறதே ப்ராஸ்டேட்ல உருவாகக்கூடிய இந்த என்சைம், ஹார்மோன்ஸ், நியூட்ரியன்ஸ் தான். இது போக நம்ம ப்ராஸ்டேட்ல ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜென் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதோட வேலை என்னன்னா நம்ம உடம்புல இருந்து விந்தணு வெளியே வந்தோடனே அது இறுகி போயிடாம பாத்துக்குது. அப்படி அது இறுகி போகாம திரவ நிலையிலே இருந்தா மட்டும்தான் அதால வேகமா நீந்தி ஒரு பெண்ணோட கருமுட்டையை அடைய முடியும். அதே மாதிரி ஃபிப்ரினோலிசின் புரோட்டியோலிட்டிக் என்சைம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுவுமே நம்ம ஸ்பெர்ம் கட்டியாகாம பாத்துக்குது. அடுத்து புரோஸ்டாட்டிக் ஆசிட் பாஸ்பேட்டேஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது ஒரு வலி தூண்டி மாதிரி செயல்படும். இதோட வேலை என்னன்னா தேவையான அளவுக்கான ஸ்பெர்ம் உற்பத்தி ஆயிருச்சு, இப்போ இது வெளியேறியே ஆகணும், ஸோ உடலுறவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி உடம்புல உடலுறவு வச்சுக்கிறதுக்கு தேவையான ஒரு தூண்டுதல் மாதிரி ஏற்படுத்தி கொடுக்குது. இதுக்கப்புறமா அமிலேஸ்னு ஒன்று இருக்கும். இது காம்ப்ளெக்ஸான கார்போஹைட்ரேட்ஸை சிம்பிள் சுகராக மாற்றி அந்த கருமுட்டையில் அந்த ஸ்பெர்ம் 5 நாள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 5 நாட்களுக்கும் அந்த ஸ்பெர்முக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை இந்த அமிலேஸ் தான் கன்வெர்ட் பண்ணி அப்படியே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது போக அதில் ஜிங்க் இருக்கும். ஜிங்கோட வேலை என்னன்னா ஸ்பெர்மில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ டேமேஜ் ஆகிடாமல் பார்த்துக்கும். கூடவே பாக்டீரியா மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டு ஸ்பெர்முக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படாமலும் இந்த ஜிங்க் தான் பாதுகாத்து கொடுக்குது.
இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ சொன்ன எல்லா விஷயங்களுமே ஆல்கலினாக இருக்கும். அப்படின்னா என்னன்னா, நம்ம ஸ்கூலில் கெமிஸ்ட்ரியிலே படிச்சிருப்போம்ல, அமிலம் காரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்கலின்ங்கிறது காரம், அமிலம்ங்கிறது ஆசிட். இப்போ பெண்ணோட பிறப்புறுப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆசிட், அதாவது அமிலத்தன்மையோட தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உள்ளே வரக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரியான விஷயங்களை அழிச்சு கொள்றதுக்காக தான் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த அமிலத்தன்மை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் மட்டும் இல்லாமல் உள்ளே வரக்கூடிய ஸ்பெர்மையுமே அழிச்சு கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்பெர்மை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆல்கலினாக இருக்குது, அதாவது அது ஒரு காரமாக இருக்குது. அப்போ ஒரு ஆல்கலினும் ஒரு ஆசிடும் ஒன்றா சேரும் போது நடுநிலைத்தன்மை அடைஞ்சிருது இல்லையா, அதனால உள்ளே வரக்கூடிய ஸ்பெர்முக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் அது கருமுட்டையை நோக்கி போயிடுது. இப்படி இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டும் செமினல் வெசிக்கலும் பல்போ யூரித்ரல் கிளாண்டும் எல்லாம் சேர்ந்து சுரக்கக்கூடிய அந்த திரவங்களும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களும் தான் வெறும் 5% மட்டுமே இருக்கக்கூடிய அந்த ஸ்பெர்மை ஒரு கருமுட்டை அடைய வைக்குது. அப்படி அதை அடையிறதுனால தான் ஒரு குழந்தையா அது உருவாகுது. இதெல்லாம் இல்லை அப்படின்னா அதால் ஒரு குழந்தையாவே உருவாக முடியாது, ஏன்னா கருமுட்டைக்கே போக முடியாது இல்லையா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் எவ்வளோ முக்கியமானதுன்னு. இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டுக்கு இது மட்டுமே வேலை இல்லை, இன்னும் நிறைய முக்கியமான வேலைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது நம்ம யூரின் பாஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுலேயே அதுக்கு முக்கியமான பங்கு இருக்குது. எப்படின்னா ப்ராஸ்டேட் கிளாண்டை 5 பகுதியாக பிரிக்கிறாங்க. முன்னாடி இருக்கிறது ஆன்டீரியர் லோப், பின்னாடி இருக்கிறது போஸ்டீரியர் லோப், நடுவில் இருக்கிறது மீடியன் லோப், இந்த ரெண்டும் லேட்ரல் லோப்ஸ். இது எல்லாமே நம்ம சிறுநீர் குழாயிலிருந்து வெளியில் வரக்கூடிய அந்த சிறுநீர் பாதையை சுற்றி தான் இருக்கும். இதுக்கு மேலே ப்ராஸ்டேட் கிளாண்டும் சிறுநீர் பையும் சேர்ற இடத்துல இன்டர்னல் யுரேத்ரல் ஸ்பிளிஞ்சர் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது ப்ராஸ்டேட் கிளாண்டோட அட்டாச் ஆயிருக்கும். இப்போ நம்ம யூரினரி பிளாடரில் யூரின் வந்து சேர்ந்துருச்சு, சேர்ந்த யூரின்லாம் வெளியே போயிட்டே இருக்காம இருக்கணும் இல்லையா, அதுக்கு ஏதாவது கேட்டு மாதிரி ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தசைகள் எப்பயுமே சுருங்கி இருந்துச்சுன்னா தான் அந்த யூரின் எல்லாம் வெளியே வராமல் இருக்கும். அந்த வேலையை ப்ராஸ்டேட் கிளாண்ட் தான் செய்யுது. அதே மாதிரி யூரினரி பிளாடரில் யூரின் மொத்தமாக சேர்ந்துருச்சு அப்படின்னா அது வெளியேறணும் இல்லையா, வெளியேறணும்னா ஃபஸ்ட்டு அது டைட்டாக இருந்த மாதிரி இப்போ அது லூஸ் ஆகணும், அதாவது தளர்ந்து கொடுக்கணும். அந்த தளர்த்தி கொடுக்குற வேலையுமே இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் தான் செய்யுது. இன்னொரு முக்கியமான வேலை என்ன செய்யுதுன்னா, ஆண்களுக்கு சிறுநீர் வெளியேறக்கூடிய அந்த வழியும் செமன் வெளியேறக்கூடிய வழியுமே ஒன்று தான். அப்படி இருக்கும்போது ஒருவேளை இந்த செமனும் சிறுநீரும் ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னா அது இந்த செமனையே பாதிச்சிரும். இதை நடக்காமல் தடுக்கிறதுமே ப்ராஸ்டேட் தான். எப்படின்னா செமன் எப்போல்லாம் வெளியே வரப்போகுதோ அந்த நேரத்தில் எல்லாமே சிறுநீர் பையிலேருந்து சிறுநீர் பாதைக்கு அந்த சிறுநீர் போகணும் இல்லையா, அந்த பாதையை இந்த ப்ராஸ்டேட் அடைச்சிருது. அப்படி அடைச்சிறதுனால செமனுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படாமல் அது மாட்டுக்கு வெளியே போயிருது. அதே மாதிரி உடலுறவப்போ இந்த செமன் ரொம்ப வேகமாக வெளியேறி போகிறதுக்கும் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டோட முன்பகுதி சுருங்கிறது தான் காரணமாக இருக்குது. அப்படி அந்த செமன் வேகமாக முன்னாடி போகிறதுனால தான் அதால் பிறப்புறுப்புக்குள்ளே ரொம்ப தூரமாக போய் அந்த கருமுட்டையை சுலபமாக அடைய முடியுது. இப்படி ஆண்களோட உடம்புல இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் நிறைய முக்கியமான உதவிகளை செய்யுது. ஆனால் அவ்வளோ முக்கியமான உதவிகளை செய்கிற அதே ப்ராஸ்டேட் தான் நிறைய பிரச்சனைகளுமே ஏற்படுத்துது. என்னன்னா ப்ராஸ்டேட் என்ன சைஸில் இருக்குன்னு பார்த்தோம், ஒரு வால்நட் சைஸில் குட்டியாக தானே இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா. இது 50 வயசுக்கு மேலே வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர்றது ஒரு சிலருக்கு எல்லாமே எலுமிச்சம்பழ சைஸ் கூட மாறிடும். அப்படி எலுமிச்சை சைஸுக்கு அது வளர்ந்துருச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய யுரேத்ராவை போட்டு அதை அழுத்த ஆரம்பிக்கும். அப்படி அழுத்துது அப்படிங்கிற பட்சத்தில் சிறுநீர் வெளியே வர்றதுல பிரச்சனை ஏற்படும். ஒரு சிலருக்கு விட்டு விட்டு போகிறது, ஒரு சிலருக்கு சிறுநீரே வராமல் போகிற பிரச்சனையெல்லாம் கூட ஏற்படும். இப்படி வர்றதால என்ன ஆகும் அப்படின்னா அப்டமன் பகுதியில் அதிகமான வலி ஏற்படுறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை அது ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ இதில் என்னன்னா, இது ப்ராஸ்டேட் கிளாண்ட் ஆண்களுக்கு இருக்குது, அப்போ எல்லா ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை அதை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மாதிரி ப்ராஸ்டேட் பெருசாக வளர்றதுக்கு பெனிக்னன் ப்ரோஸ்டாட்டிக் ஹைப்பர்லேசியா அப்படின்னு பேரு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து இன்னும் கெஸ் பண்ண முடியல. அவங்க நிறைய தியரிஸ்லாம் சொல்கிறாங்க. அதில் அதிகமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்களுக்கு வயசு ஆக ஆக ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும். அப்படி ஏற்படும் போது அங்கே டெஸ்டோஸ்டிரான் குறைஞ்சு ஈஸ்ட்ரோஜனோட அளவு அதிகமாகிறதுனால அங்கே ஏற்படக்கூடிய அந்த உடல் ரீதியான மாற்றங்களாலையும் ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் அதிகமாக வளர்ச்சி அடையுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு சிலருக்கு ப்ராஸ்டேட் கேன்சர் எல்லாமே கூட வருது. இது எதனால அப்படின்னு பார்க்கும்போது அங்கேயுமே இதுதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லலை. ஆனால் அதிக மருத்துவர்களால் நம்பப்படக்கூடிய காரணமாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஹார்மோனல் சேஞ்சஸ் ஏற்படும் போது அது அவங்களோட உடம்புல டிஎன்ஏலேயே பிறழ்வை ஏற்படுத்தி அது மூலமாக கேன்சர் செல்ஸ் அது மாறுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது உள்ள வருதுனாலுமே அதனால கூட இந்த ப்ராஸ்டேட் வீங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இன்ஃபெக்ஷன்ஸ்ங்கிறது வந்து இந்த வயசுல தான் வருங்கிறது கிடையாது, எந்த வயசுல வேணா அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ப்ரோஸ்டாட்டிட்டிஸ் அப்படின்னு பேர். சில இன்ஃபெக்ஷன்ஸ், உதாரணமாக இந்த HPV virus மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா கூட அதுவுமே இந்த ப்ராஸ்டேட்டிஸையோ இல்லைனா ப்ரோஸ்டேட் கேன்சருமே உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு பெல்விஸ் பகுதியில் ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட், அதாவது அசௌகரியம் இருக்குது, இல்லை சிறுநீர் போடும்போது விட்டு விட்டு போகுது, இல்லை பிரச்சனை இருக்குது, வலி இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் ஒரு டாக்டரை பார்க்குறது தான் நல்லது. ஏன்னா ப்ராஸ்டேட் கிளான்ங்கிறது நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு, அதிகம் தெரியாத ஒரு உறுப்பாகவும் இருக்குது. அப்போ நம்ம போய் ஒரு டாக்டரை பார்த்தா மட்டும்தான் அவங்க அதுக்கு சரியான ஒரு தீர்வாக கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வலி இருக்குது, நான் ஏதாவது கை மருத்துவம் பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிங்கன்னா அது பின்னாடி பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். ஆரம்பத்திலே இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் பார்க்குறோம் அப்படின்னா உடனடியாக போய் டாக்டரை போய் சந்திக்கணும், அவங்கள்ட்ட இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத தெளிவாக சொல்லுவாங்க. இதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த உயிர்மை எபிசோடில் மட்டும் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே நம்ம பார்த்தோம்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லா உயிர்மை எபிசோட்லையும் இதை தான் சொல்கிறோம். மறுபடியும் மூணாவது தடவை சொல்கிறேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் போய் பார்க்க வேண்டியது டாக்டர் மட்டும்தான். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ப்ராஸ்டேட் கிளாண்ட் பற்றி பார்த்த மாதிரியே நம்ம உயிர்மை சீரிஸில் நம்ம உடல் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு உடல் பாகமும் எப்படி செயல்படுது, அதில் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலான வீடியோஸ்லாம் பண்ணியிருப்போம். என்னடா இந்த உடல் பாகம் இத்தினுண்டா இருக்குது, இதுவா இவ்வளோ வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கான கார்டு நான் சைடில் தரேன். அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எந்த வீடியோ வேணால் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் கடைசியாக நம்ம உயிர்மை சீரிஸில் என்ன வீடியோ பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஹெச்ஐவி நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ஹெச்ஐவிக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 7 ஹெச்ஐவி பேஷண்ட்ஸை அவங்க உடம்புல இருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளையும் சரி பண்ணி அவங்கள ஒட்டுமொத்தமாக ஹெச்ஐவி இல்லாத ஒரு மனுஷங்களாக மாற்றி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை எல்லாருக்குமே பண்ண முடியாது, எல்லா ஹெச்ஐவி பேஷண்ட்ஸுக்கும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன்? இப்போது அவங்களுக்கு மாற்ற முடியுதுன்னா ஏன் இவங்களுக்கு மாற்ற முடியல? பொதுவாகவே இந்த ஹெச்ஐவிங்கிறது என்ன, ஏன் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அதுக்கான கார்டும் இப்போ சைடில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க அதையுமே கிளிக் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.